திமுக ஆட்சி படு மோசமாக இருந்தது. எங்களை மாதிரி நடுத்தர ஜனங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு போயிட்டோம். பஸ்க்கு மட்டும் 1000 ரூபாய் 5 ஃப்ரீயாக போகிறேன் ஃப்ரீயாக போகிறேன்னு சொல்லி போக்குவரத்து துறையில முடிச்சு கட்டிட்டாங்க. எத்தனையோ வந்து எத்தனையோ கஷ்டப்பட்டோம். அவர் இருக்கிற போது நாங்களாம் லேடிஸ்கெல்லாம் நாங்கள் நிம்மதியாக இருந்தோம். எவனை பார்த்தாலும் ஒரு 5 வயசு குழந்தைன்னு கூட இல்லாமல் 60 வயசு கிழவின்னு கூட இல்லாமல் கெடுத்து கொன்றாங்க. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நீ விடியாச்சு விடியாச்சு விடிஞ்சாச்சு விடிஞ்சாச்சு எங்களை விடியாமையே பண்ணி போட்டாங்க இவங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? அவர் வரணும், எதிர்காலம் எங்களோட எதிர்காலமெல்லாம் நல்லா இருக்கணும்.
இவங்க வந்தங்காட்டி எல்லாரும் கேன்சல் பண்ணிட்டாங்க எல்லா இதையும் ஸ்கீம் எல்லாம். அதனால வந்து அவர் வந்தாருன்னா அந்த பழைய ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்துருவாங்க. திருமணமானா பெண்களுக்கு பணம் வந்தது, அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு அதிகமாக இருந்தது. சலுகைகள் தாலி கொடுத்தது ரொம்ப பெருமையாக இருந்தது, உதவியாக இருந்தது. பெண்களுக்கு அதிகமான சலுகைகள் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
வரட்டுன்னு தான் பார்க்குறோங்க. எடப்பாடி ஐயா தான் வந்தாதான் சந்தோஷங்க எங்களுக்கு. எங்கள் நெசவாளருக்கெல்லாம் இப்போ ரொம்ப பிரச்சனைங்க. எடப்பாடி ஐயா வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
கண்டிப்பாக அவர் தான் வரும் அப்படிங்க. எடப்பாடிக்கு வரும்.
2026 எலெக்ஷன் பிரகாசமாக இருக்க போதுங்க. நம்ம edapadiyar தான் வரப்போகிறாரு.
முதல்ல ஆட்சியில் இருந்தாங்க, நல்லா செஞ்சாங்க. இந்த நம்பிக்கைங்க. கண்டிப்பாக வருவாருங்க. எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு.
எடப்பாடி ஜெயிக்கணும், அவ்வளோதான். எடப்பாடி ஜெயிக்கணும்.
எடப்பாடி வரணுன்ட்டு வரோங்க.
2024 கண்டிப்பாக edapadiyar தாங்க, மாற்றமே இல்லை. அவர் பண்ணது போன டைம் பண்ணது எல்லாமே கொஞ்சம் நல்லபடியாக பண்ணாருங்க, நல்லா இருக்கு. அவர் வந்தால் தான் நல்லா இருக்கும்.
வரைக்கும் நாங்கள் எல்லாமே விவசாய
பொறுத்தளவுக்குன்னா சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா போன ஆட்சி 21 வந்து குடிமராமத்து பண்ணார். 7.5 இடம் ஒதுக்கீடு கொண்டு வந்தார். படித்த மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும், சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும், பாதுகாப்பு நல்லா இருக்கும். 2026 கம்பல்சரி அவர் தான் வருவார்.
எடப்பாடி ஐயா வரணுங்க. எடப்பாடி ஐயா அவர் வந்து ஏழை மக்களுக்கு நல்லா உதவி செய்வாருங்க. அவர் ஏழை மக்களுக்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாருங்க. எங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. எங்களுக்கு எடப்பாடி ஐயர் நல்லா பண்ணியிருக்கிறாருங்க. அவர் தான் வருவார் 2026 ஆட்சியில்.
மெயினாக அம்மா வந்து பெண்களுக்கு நிறையா சேஃப்டி பண்ணுறது பண்ணி தர்றாங்க. தாலிக்கு தங்கம் தர்றாங்க. பட்டதாரி பெண்களுக்கு வந்து தங்கம் கொடுத்தாங்க.
அம்மா கொடுத்தாங்க. udhayanidhinstalin ஐயா வந்து எங்களுக்கு லேப்டாப் எல்லாம் கொடுக்கவே இல்லை. லேப்டாப் அம்மா ஆட்சியில் இருக்கும்போது லேப்டாப் எல்லாம் குழந்தைங்களுக்கு கிடைச்சிது. இப்போ லேப்டாப் எல்லாம் எதுவுமே இல்லை.
ரெட்டை ஐயா வந்தால் தான் நல்லா இருக்கு. எடப்பாடி ஐயா.
எடப்பாடி ஐயா வந்தாவே பரவாயில்ல, நல்லா இருக்கு.
எப்பவுமே நாங்கள் ரெட்டலைக்கு தான் போடுற பழக்கம். அதனால நாங்கள் ஆசைப்படுறோம். எப்ப இருந்து எம்ஜிஆர் ஆட்சியிலிருந்து
இது வரைக்கும் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னும் வந்து இப்போ நிறைய பீப்புள்ஸ் உள்ளே வராங்காட்டி இன்னும் அவரோட திறமையை வந்து இன்னும் கொஞ்சம் தமிழ்நாட்டுக்காக பண்ணுவாருன்னு நினச்சி அவங்க வருவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். வந்தாருன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். எல்லாரும் ஓட்டும் ரெட்டலைக்காக இருக்கணும்னு நான் எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். எல்லாரும் ஓட்டும் ரெட்டலைக்காக வரணும்.
இல்லைங்க, ஒன்றும் பண்ணலைங்க. அவர் எடப்பாடி அவர் வந்தால் தான் நல்லா பண்ணுவார். அவர் தான் வரணும் கண்டிப்பாக. எங்கள் கைத்தறி நெசவுக்கு அவங்க தான் வரணும். எல்லா தொழிலுமே இப்போ எந்த தொழிலும் நல்லா இல்லைங்க. அவர் வந்தால் தான் நல்லா இருக்கும்.
2026 எடப்பாடி வாரது உறுதி.
எங்களுக்கு நல்லதுங்க. எங்கள் மக்கள் குட்டிங்களும் நல்ல முறையாக போகும் வருங்க. இவரெல்லாம் கலைஞர் கட்சிக்காரெல்லாம் வந்தால் 10 காசு பிரயோஜனம் இல்லைங்க. அவர்னால யாரும் பொழைக்கிறது இல்லை. பொம்பளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. நடவடிக்கை எடுக்கிறது கரெக்டாக சரியாக முறை இல்லை. எங்களுக்கு எடப்பாடி வந்தால் எங்களுக்கு என்றைக்குமே பாதுகாப்பு.
edappadipalanisamy அவர்கள் திறமையான ஆட்சியை நடத்தி திறமையான மக்களுக்கு தொழில்துறை, விவசாயம், ஏழை தொழிலாளர்கள் எல்லாருக்குமே எடப்பாடி என்ன வந்தால் தான் நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லைங்கண்ணா. நான் ஒரு விவசாயி, பவானிசாகர் தொகுதி விவசாயி. எங்கள் விவசாயத்துக்கெல்லாம் எதுவுமே இல்லைங்க. விவசாய தொழிலாளர்களுக்கும் எதுவுமே இல்லைங்க. பாதி பேருக்கு அந்த 1000 ரூபா வர்றதே இல்லை. அதாவது அரசு அலுவலகங்களை போய் கேட்டால் வரும் வருமாங்கிறாங்க, வர்றதில்லை. அதனால் எடப்பாடி என்ன வந்தால் நல்லாயிருக்கும்.
எடப்பாடி வந்தால் தான் நல்லா இருக்கும்.
அவர் வந்தால் தான் நல்லா இருக்குங்க. எடப்பாடி சார் வரணுங்க. என்ன காரணம்னா ஜெயிச்சு வரணுங்க. அவர் ஜெயிச்சு
எங்களுக்கு எல்லாம் நன்மை செய்வாங்க. அவர் சொன்னதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருங்க. எல்லா சலுகை செய்வாருங்க. ஒரு நாளுக்கு வேலைக்கு தாங்க, அது 20 20 ஆளுக்கு தான் கொடுக்குறாங்க. அதுவே சரியாக கொடுக்கறது இல்லைங்க. ஏன்னா அவர் வந்தாருன்னா முழுசாக கொடுப்பாருங்க வேலை. ஆனால் இப்போ வந்து 7 ஆளுக்கு 8 ஆளுக்கு 10 ஆளுக்கு இந்த மாதிரி தான் வேலை கொடுக்குறாங்க. ஆனால் இவர் இருக்கும்போது அந்த பிரச்சனையே இல்லைங்க. 100 நாள்னா 100 நாள், 9 மாதம்னா கரெக்டாக நாங்கள் வேலை கொடுத்தாருங்க. சொன்னதை எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாருங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரியெல்லாம் நடக்கிறது இல்லைங்க.
ஆட்சியே கிடையாதுங்கண்ணா. அது டோட்டலாக வேஸ்ட்டு, ஃபெயிலியர் மாடல் அரசு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குற்றங்கள் அதிகம், பாலியல் வன்கொடுமை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, போதை பழக்காட்டம் அதிகம். அந்த ஆட்சி நம்ம ஏடிஎம் ஆட்சியில் அதெல்லாம் இருக்காதுங்க. டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிடுவார்.
மகளிருக்கு வந்து நிறைய இது முன்னுரிமை கொடுக்குறாரு. விவசாயிகளுக்காக அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அவன் நிறைய ரோடு வசதியெல்லாம் கொஞ்சம் நம்ம ஊர் எங்கள் ஊர் பக்கம்னாலும் நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
பண்ணுறாருங்க. ஆனால் இருந்தாலும் விலைவாசியெல்லாம் ஏறி போச்சுங்களே. நாங்கள் வேலைக்கு போகிறோங்க, எங்களுக்கு சம்பளம் உயர்வு பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்ண முடியுங்க? பஸ் இருக்குதுங்க, இலவசம் விட்டா என்ன பண்ணுறது? நாங்கள் லேடிஸ் கண்டாவே நிறுத்த மாட்டேங்கிறாங்க. பின்னால் வர்ற வண்டியில நாங்கள் போகிறோம். வர்ற அப்போ பின்னால் வண்டி வருதுமா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரே டைமுக்கு வருது. நாங்கள் 2 மணி நேரம் 3 மணி நேரம் நிற்கிறோம் பஸ் ஸ்டாண்டில். நாங்களுக்கு பஸ் ஏறுறதுக்கு விருப்பம் இல்லை. கேட்டோமா எங்களுக்கு ஃப்ரீயாக பஸ் வேணும்னு நாங்கள் கேட்டோமா? மக்கள் கேட்டோமா? இல்லை இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக விட்டீங்க, எதை எதுலையும் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. வீட்டு வரி, தண்ணி வரி, எல்லா வரியும் ஏற்றியாச்சு. நடக்கிறதுக்கு கூட வரி போட்டாச்சு. ஒரு 2 பொருள் வாங்கினா கூட அதுக்கு டிஎஸ் வரி. எப்படி நாங்கள் நடுத்தரமான மக்கள் நாங்கள் எப்படி பொழைக்கிறது? விலைவாசியை இப்படி ஏற்றுனா சொல்லுங்கள்.
எங்களுக்கு எடப்பாடி வரணும்.
ஸோ நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க. எது சரியாக பண்ணியிருக்கிறாங்க? இது வரைக்கும் எந்த விஷயமுமே சரியில்லை. நம்ம நாட்டுக்கு யார் நல்லது பண்ணுவாங்கன்னு நினச்சி நம்மளாக பார்த்து தேர்ந்தெடுக்கணும். ஒரு நல்ல அரசியல் இந்த நாட்டுக்கு வரணும்னு எல்லாரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து முடிவெடுக்கணும். அதுக்கு நம்ம எடப்பாடி ஐயா வந்தால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக edapadiyar தானுங்க. ஏன்னா அவர்கிட்ட என்ன மக்களுக்கு பொறுமை இருக்குதுங்க. இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கொலை கொள்ளை உங்களுக்கே தெரியும், நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியது. எங்களுக்கெல்லாம் பாதுகாப்புங்கிறதே இல்லைங்க. edapadiyar வந்தால் நல்லா இருக்குங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி கொரோனா டயத்தில் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அவருக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் முதல்வராக வந்து நல்லா ஆட்சி செஞ்சார். எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆதி காலத்துலேருந்து அவங்க எல்லாரு கூட இருந்து வந்தவங்களால ஆட்சி பண்ண முடியல. நல்லா இல்லை. என்ன நல்லா இருக்குதுங்க? எந்த ஒரு திட்டமுமே நல்லா இல்லை. edapadiyar எங்களுக்கு தான் நல்லா பண்றாருங்க. பாதுகாப்பு இருந்ததுங்க. இந்த ஆட்சியில் எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியல.
ஏன்னா பெண்களுக்கு நிறைய வன்கொடுமை இந்த மாதிரி எல்லாம் நடக்குது இல்லைங்க. admk வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எங்களோட கருத்து.
ஷூராக நாங்கள் ரெட்டலையும் தான் சொல்லுவோம், எங்கள் edapadiyar தான் சொல்லுவோம். என்ன காரணத்துக்காகனா கொரோனா பீரியடில் கூட சூப்பராக பண்ணாங்க. இவ்வளோ தூரம் கொலை இல்லை, ரேபிசம் இல்லை, கேங்ஸ்டர் இல்லை, அதெல்லாம் இத்தனை இல்லை அப்போவே. இப்போ இதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய முட்டை கொடுக்கலாம். கலைஞரை எதிர்பார்த்தவங்களுக்கு அவரோட மகனோட செயல்பாடு அவ்வளவு திறமையானதாக இல்லை.
edapadiyar தான் வருவார் ஆட்சிக்கு. அவர் வந்தால் தான் நல்லா இருக்கும். என்ன காரணம்னா விவசாய கூடத்துக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு ஏகப்பட்ட சலுகை செஞ்சிருக்கிறாரு. தாலிக்கு தங்கம், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு லேப்டாப்பு, சைக்கிள் எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. விவசாய கூட 2 முறை பயிர்க்கடன் தள்ளுபடி வேண்டியிருக்கிறாரு. வறட்சி நிவாரணம், புயல் நிவாரணம் எல்லாமே விவசாய கூடத்துக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒரே தலைவர் edapadiyar தான். அவர் தான் ஆட்சி 2026 எழுதி வச்சுங்க 100%.
எடப்பாடி வந்தால் நல்லா இருக்குங்க. ஏன்னா விவசாயத்துக்கு, மக்கள் நலத்துக்கு நல்லது செய்கிறதா அவர் தவிர வேறு யாரும் இல்லை. அவர் வந்தால் நல்லா இருக்குங்க. 2000.
எடப்பாடி வந்தால் நல்லா இருக்குங்க. எடப்பாடி சார் அவர் நிறையா செஞ்சுருக்காரு. அதனால பெண்களுக்கு நிறையா செஞ்சுருக்காரு. அப்புறம் விவசாயிங்களுக்கு நல்லா செஞ்சுருக்காரு. அதனால அவங்க வந்தால் நல்லாயிருக்கும்.
நம்ம எடப்பாடி ஐயாவுக்கு தான் போடுறோம்.
இப்போ ரொம்பவுமே பசங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது ரொம்ப போதைப் பொருள் அது இதுன்னு ரொம்ப வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழ்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. படித்து முடிச்சுட்டு நடுத்தர குடும்பங்கள் எல்லாருமே, எங்களுடைய குடும்பங்கள் எல்லாமே வேலை இல்லாமல் படித்த பசங்களாம் சும்மா சுற்றிட்டு இருக்கிறாங்க. பொண்ணுங்க சும்மா இருக்கிறாங்க, வேலையே கிடையாது, எந்த ஒரு வேலையும் கிடையாது, கவர்மெண்ட் வேலையும் கிடையாது, சும்மாவே இருக்காங்க. 4.5 வருஷத்துலேயுமே அவர் பண்ண வேண்டியதை பண்ணியிருக்கிறாரு. ஆனால் ஏழைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது வேணால் எங்களுக்கு நல்லா தெரியுது. நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அது வேணால் உண்மை. அதுதாங்க. பணக்காரங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனால் ஏழைங்க கஷ்டப்படுறாங்க. ஏழைங்களை தானே ஃபஸ்ட்டு பார்க்கணும், நடுத்தர மக்களை பார்க்கணுமா இல்லையா?
ஸ்டாலின் வர முடியாது, எடப்பாடி தான் வருவாருங்க. எடப்பாடி தான் வருவாருங்க. எடப்பாடி தான் ஜெயிப்பார்.
எல்லா தமிழக மக்களோட வாக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த தடவை எடப்பாடியாருக்கு தான் இருக்க போகுது.
எல்லாரும் மாற்றத்தை நோக்குறாங்க.
ஆனால் நல்லது பண்ணாரா அப்படிங்கிறது நான் சொல்ல விரும்பலைங்கன்னா, எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் இந்த 4.5 ஆண்டில் நாங்கள் பார்த்தது வந்து விலைவாசி ஏற்றம் மற்றும் பல பிரச்சனைகளை தான் பார்த்தோம். சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து பல பிரச்சனைகளை தான் நாங்கள் சந்திச்சுட்டு வர்றோங்கண்ணா. கரண்ட் சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கரண்ட் கட்டணம் உயர வந்து ரொம்பவே பாதிச்சிருச்சு. அதனால் வந்து எங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க நாங்கள் வந்து அதிமுக தான் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய உண்மையான வேண்டுதலான கருத்துங்கண்ணா.
ஆமாம், ஜெயிக்கணும் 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 ஜெயிக்க வேணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.